Hello friends, welcome to Spicy Home. இவ்வளோ நாளாக என்னோடய சேனலில் கேட்ட வாய்ஸு நான் தான். இவ்வளோ நாளாக வாய்ஸ் மட்டும் கேட்டுட்ருப்பீங்க. இனிமேல் வந்து நான் எல்லா வீடியோலையும் என்னைய பார்க்கலாம். என்னோடய பேர் சத்யா. என்னோடய ஃபுல் நேம் வந்து பொன் சத்யா. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் என்னோடய பேர் வந்து பொன் சத்யான்னு தெரியும். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சத்யான்னு தான் தெரியும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பொண்ணு பொண்ணுன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் என்னோடய ஃபேமிலிஸில் எல்லாத்துக்கும் சத்யான்னு தான் கூப்பிடுவாங்க. என்னோடய ஊர் வந்து கரூர் பக்கத்தில் சின்னதாராபுரம். எனக்கு வந்து ரெண்டு பசங்க. பெரிய பையன் மதீஸ்வர் பேர், அவன் டென்த்து படிக்கிறான். சின்னவன் வந்து நிதீஸ்வர், நீங்கள் பார்த்துருப்பீங்க இடையில வீடியோவில். அவன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். என் ஹஸ்பண்ட் பேர் செந்தில்குமார். அவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து இருக்கிறது வந்து கேரளா திருவனந்தபுரத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் சொந்த ஊர் வந்து காங்கேயத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமந்தான். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப். நான் வந்து ரொம்ப நாளாகவே யூடியூப் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து இப்போ தான் எனக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. நான் இவ்வளோ நாளாக வந்து என்னோடய வாய்ஸை மட்டும் கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய எனக்கு வந்து சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். என் ஹஸ்பண்டை வந்து நான் வந்து மச்சான் தான் கூப்பிடுவேன். எங்கள் ஊர் சைடு எல்லாருமே வந்து மச்சான் தான் கூப்பிடுவாங்க. ஒரு ஒரு ஊர் பக்கம் மாமான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து மச்சான் தான் கூப்பிடுவோம். என்னோடய மச்சான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். மச்சான் இங்கே வாங்க.
என்னடா ஏய் என்ன வீடியோலாம் போயிட்டுருக்கு?
ஆமாம், நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் சேனலில்.
ஏய் சூப்பர், பரவாயில்லையே.
நீங்களும் வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிங்க.
ஆ பரவாயில்லையே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் செந்தில்குமார். நான் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் தான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். யூடியூப் சேனல் நாங்கள் வெகு நாளாக தொடங்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் செய்கிறத நாங்கள் பார்த்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எங்களுக்கு இப்போ தான் தொடங்குறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. அதனால இப்போ தொடங்கியிருக்கிறோம்.
நான் வந்து ஃபஸ்ட்டிலிருந்தே ஹேமாஸ் கிச்சன், மெட்ராஸ் சமையல், அம்மா கைப்பக்குவம், பிம்பாம் லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி வந்து நிறையா யூடியூப் சேனல்லாம் பார்ப்பேன். நான் வந்து அதை சேனல்லாம் பார்க்க பார்த்துட்டே இருக்கிறதுனால தான் எனக்கு வந்து ஒரு சேனல் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நான் வந்து சேனல் தொடங்கினேன்.
ஆனால் இவங்க சொன்ன மாதிரி, சத்யா சொன்ன மாதிரி பிம்பாம்பெல்லாம் வந்து நானே பார்ப்பேன் காமிச்சா. அப்படி அவங்க பாட்டி வச்சு அவங்க யூடியூப்பு செய்கிறாங்க. ஆனால் அருமையாக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து தாத்தா பாட்டி வந்து நினைக்கிறக்கே ஆள் இல்லை. அதே மாதிரி அம்மா அப்பா கூட பேசுறதுக்கு கூட டைம் இல்லாத இப்போ அந்தளவுக்கு அவங்க பிஸியெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் பிம்பாம்பு, அதே மாதிரி அம்மா கைப்பக்குவம் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா வச்சு செய்கிறது, பாட்டி வச்சு செய்கிறது, இதெல்லாம் வந்து யூடியூப்பில் தான் இந்த மாதிரியெல்லாம் ஒன்று செஞ்சு அவங்க வந்து ஒரு தூண்டுதல் மாதிரி இருக்காங்க. அதாவது தாத்தா பாட்டி கூட பேசாதவங்க, டைம் அவங்களுக்கு இல்லாதவங்க ஓடிட்டு இருக்கிறவங்களுக்குள்ள இவங்க வந்து பாட்டி கூட எந்த அளவுக்கு அவங்க சந்தோஷமாக ஜாலியாக எவ்வளோ இதாக இருக்காங்க. அதுவும் எனக்கு பார்த்தா கூட எனக்கு தோணுது. ஏன்னா எங்கள் பாட்டி தாத்தா இருக்கும்போதெல்லாம் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். அப்போ அவங்க செய்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு ஒரு ஆசை, அடடா நாமெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமேன்னு. அதே மாதிரி அம்மா கை பக்குவத்தில் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வச்சு எந்த அளவுக்கு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் அம்மாவெல்லாம் வச்சு நான் இந்த மாதிரி செய்யலாம், சந்தோஷமாக இருக்கலாம், பேசலான்னு இருக்கும்போது நாங்கள் இங்கே கேரளாவில் இருக்கோம், அவங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க.
நாங்கள் வந்து ஊருக்கு போனால் எங்கள் அம்மா, அத்தை, மாமா எல்லாத்தையுமே வந்து வீடியோவில் ஆட் பண்ணுறோம். அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறோம். அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து எல்லாருமே வந்து கிராமத்து வாழ்க்கையை ரொம்ப விரும்புகிறாங்க. அதனால் நாங்கள் அங்கே போய் அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க, எப்படி வந்து அவங்களோட லைஃப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கூட நாங்கள் லீவுக்கு ஊருக்கு அடிக்கடி நாங்களும் ஊருக்கு போவோம். அப்போ போகிறப்ப உங்களுக்கு அதையும் நான் வந்து கவர் பண்ணுறேன்.
நாங்களும் அவங்க கூட ஜாயின் பண்ணி நாங்களும் கண்டிப்பாக நாங்கள் வீடியோ பண்ணுவோம். எல்லாத்துக்கும் மாதிரி நாங்கள் வீடியோ பண்ணுவோம். ஏன்னா அவங்க மாதிரி வயசானவங்கெல்லாம் வந்து நாம் நல்லா பேசி அவங்க கூட வந்து நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ எடுத்து நம்ம செஞ்சுருந்தோம்னா அவங்க இல்லாத காலத்தில் கூட அது ஒரு நமக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. நாம் எப்போ வேணாலும் நாம் அதை வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நம்ம வீடியோ வந்து நம்ம பார்க்க முடியும். அவங்க இல்லைனாலுமே அவங்கள வந்து அந்த ஒரு பொக்கிஷமாக நாம் வந்து இது பண்ண முடியும். நாம் இப்போ அந்த மாதிரி ஒன்று செய்யா விட்டோம்னா அது ஒரு இல்லாத ஒரு அழிஞ்சு போன மாதிரி ஆயிரும். யூடியூப்னால நமக்கு வந்து எவ்வளவோ ஒரு நல்ல ஒரு இது இருக்குது. அதே மாதிரி யூடியூப்பில் வந்து இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணம், சம்பிரதாய சடங்கு இதெல்லாம் வந்து பழைய முறைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு சடங்கு சம்பிரதாயம் நிறையா இருக்குது. இப்போல்லாம் சுருக்கி டக்குன்னு கல்யாணம் ரிசப்ஷன் வச்சு முடிச்சிடுறாங்க. ஆனால் யூடியூப் சேனல் தான் அதை வந்து விரிவாக்கமாக இப்போ வந்து எல்லா சடங்குகள் வந்து பழைய காலத்து முறை பிரகாரம் செஞ்சு கொண்டு வர்றதெல்லாம் யூடியூப்பில் எடுத்து எல்லாம் இது பண்ணுறாங்க. அதை பார்த்து இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரு தூண்டுதல். நாமளும் வந்து இதே மாதிரி கல்யாணம் வந்து பழைய காலத்து முறை பிரகாரம் எல்லாம் செஞ்சு வரோன்னு ஒரு இது வர்றதுக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து எவ்வளவோ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல உற்சாகத்தையும் தூண்டுதலாக இருக்குது. அதனால் யூடியூப் சேனல் வந்து இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் நாங்களும் இந்த மாதிரி வந்து நல்ல ஒரு விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம், அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக எங்களுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா அந்த மாதிரி வீடியோக்கள் எடுப்போம். கண்டிப்பாக எங்கள் வீ வீட்டில் விசேஷம் இருந்தாலும் நல்லா விரிவாக செஞ்சு உங்களுக்கு கண்டிப்பாக போடுவோம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு சின்ன குட்டி இப்போ எங்கள் கூட தான் இருக்கிறான். அவனை வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணல. ஆனால் பெரிய குட்டி வந்து இப்போ எங்கள் கூட இல்லை, அவன் வந்து தமிழ்நாட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவன் வந்து லீவில் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நிதிக்குட்டி பாசாமி
இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. இப்போ வந்து இனி என்னோடய வீடியோ
வந்துட்டேன்.
கமான்.
பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
ம்
இவர் தான் எங்கள் சின்ன குட்டி, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில்.
இது முதலே பார்த்துருப்பீங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய்,
உங்கள் பேர் என்ன சொல்லு?
இவர் தான் எங்களுக்கு சுட்டி, சின்ன சுட்டி குட்டி.
என் பேர் ஈஸ்வர்,
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Second standard.
ம் சொல்லு எங்கள் சேனலை.
என்ன சேனல் subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்
லைக்,
லைக் பண்ணு.
பண்ணுங்க.
பாய்.
பாய்.
அடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம், பாருங்கள். சொல்லு.
நானும் இனிமேல் வீடியோவில் வர்றேன் சொல்லு.
ஆ
நான் இனிமே வீடியோ வர எல்லாம் பாருங்க.
எல்லோரும் பாருங்கள். ம்
ஓகே பாய்.
ஓகே பாய். நாளைக்கு அடுத்த வீடியோ இருக்குது.
ம்
ம் சரி,
பாய்.
ஓகே பாய்.
நாளை அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ஓகே மாப்பிள்ள. ம் இதுதானுங்க எங்கள் சின்ன குட்டி.
ஓகே
கொஞ்சம் சுட்டியாக தான் இருப்பார் எப்பவுமே. எப்பவும் பிஸியாக இருப்பார். ஏதாவது ரெண்டு ட்ராயிங் வரைக்கிறது, ஏதாவது ரெண்டு பண்ணிக்கிட்டே தான் இருப்பார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நீ அடுத்து வந்து நாளைக்கு வேறொரு வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து திரும்ப மீட் பண்ணுறேன். இனிமேல் வந்து நம்ம டெய்லியும் வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இன்னும் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து வீடியோவில் கண்டிப்பாக வருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவுட்டிங் எது போனாலுமே உங்களுக்கு வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
bye.